அடே என்னடா சொல்கிறீங்க, ரியாலிட்டி ஷோக்கெல்லாம் வந்து மூத்தவர் அப்படின்ற மாதிரி ஒரு ஷோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லான்ச் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி அப்டேட்டு. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்னடா அது 50 பேர், அந்த 50 பேர்லேருந்து யார் ஒரு ஆள் லாஸ்ட் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் 50 லட்சம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு ஜாக்பாட் இருக்குது. டெய்லி விளாட்றவங்களுக்கு யார் எலிமினேட் ஆகிறாங்க அப்படின்னு சொல்லி ஜட்ஜ் பண்ணீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு 1 லட்ச ரூபா. அது போக பயங்கரமாக இருக்குல்ல டீலிங்கு. ஸோ 50 லட்சம் ஒருத்தரும் கிடைக்க போகுது, யார் கடைசியாக இருக்க போகிறான் அப்படின்ட்டு. ஆனால் டெய்லியும் வந்து ஒரு ஃபேனுக்கு கிடைக்க போகுது ஒரு ஒரு லட்சம், யார் கரெக்டாக எவிக்ட் ஆனாலும் ஜட்ஜ் பண்ணுறவங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு கேம் ஷோ நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அது மட்டும் இல்லாமல் சர்வைவர் ஷோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த ஃபார்மெட்டில் இந்த ஷோ வந்து பயணம் பண்ணுது. அங்கேயும் வந்து இருக்கும், ஒரு 1 hour episode தான் அதுலேயும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸில் எப்படிப்பட்ட பிளேயர்ஸ் வந்து உள்ளே இறங்கி இருக்கணும். நம்ம திருப்பி சொல்ல போனால் அன்பு கேங் மாதிரி இறங்கணுமா, இல்லை பார்வதி கமருதீன் மாதிரி உள்ளே இறங்கணுமா இந்த ஷோவில் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரியா? அதே மாதிரி இந்த 50 ரியாலிட்டி ஷோவில் நம்மளுடைய ஃபேவரட் ஸ்ருதிகா மேம் உள்ளே வந்திருக்காங்க அப்படிங்கிறது தான். நம்ம ஹிந்தி ரிவ்யூ பண்ணியிருப்போங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் சேனலை ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் நான் வந்து இதை ரிவ்யூ பண்ண வேணாம்னு நினச்சேன். பட் ஸ்ருதிகா வராங்க அப்படின்னு சொன்ன உடனே சரி ஓகே நம்ம வந்து ஒரு ரிவ்யூ பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளானில் இருக்கேன். சரி, என்ன மாதிரி கேமு, எப்படி ஃபார்மெட்டு அப்படிங்கிறத ஒரு சின்னதாக உங்களுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டு, ஒரு நாள் ஒரு எவிக்ஷன், டெய்லி ஒரு எவிக்ஷன் நடக்கும். ஓகே, 50 பேர் லாஸ்ட்டாக இருக்கிற வின்னர், இவ்வளோதான். Simple. It's a survival game. Survival கேம்னா அசால்ட்டாக நீங்கள் வந்து ஒருத்தனை வெளியே அனுப்ப முடியாது. இப்போது சர்வைவரில் நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல, ரெண்டு டீமில் ஒரு டீம் தோப்பாங்க. தோக்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அர்ஜுன் கிட்ட போவாங்க. அர்ஜுன் கிட்ட போயிட்டு அவங்களே ஓட்டு போட்டு அவங்க இதுலேருந்து ஒருத்தவங்கள வெளியேற்றுவாங்க. அந்த கான்செப்டை கொஞ்சம் ரிவைவ் பண்ணி இதை வந்து பண்ணியிருக்கானுங்க. அதை பற்றி இன்டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ விஜித்தோடைய லைவ் ரிவ்யூ வேணுமா இந்த ஷோவுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோடைய ரெஸ்பான்ஸ் பார்த்துட்டு தான் நான் முடிவு பண்ண முடியும். அதனால் எவ்வளோ தூரம் நீங்கள் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம லைவ் ரிவ்யூ 50 நாள் தானே, அதுவும் 24/7 கிடையாது, 1 hour episode தான். அப்படிங்கிறப்ப டக்கு டக்குன்னு பண்ணிட்டு போயிடலாம். ஓகே, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா போத அப்படிங்கிறத முதல்ல சொல்லுங்கள். அதுக்கடுத்து நான் பண்ணலாம் வேணாமாங்கிறத நான் டிசைட் பண்ணுறேன். ஓகே, ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க, சேனல் புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் ஒரு லைக்கை போட்டு விட்ருங்க. ஏன்னா அப்போ தான் இன்னும் ரெக்கமெண்டேஷன்லாம் போகும். ஸோ கண்டிப்பாக பண்ணிடுவீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ the 50 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷோ. 50 அப்படிங்கிறத பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். 50 நாட்கள் 50 லட்சம் அப்படின்ற அந்த ஒரு கான்செப்ட். அப்போ வந்து ஒரு பூச்சாண்டி வரான், சிங்கத்தோட முகத்தோட. அவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் இங்கே வாய்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி வந்து விஜய் சேதுபதி நீங்கள் வச்சுக்கலாம், பிக் பாஸாக வச்சுக்கலாம், எல்லாமே ஒன்று தான். வாய்ஸும் நான் தாண்டா, ஹோஸ்ட்டும் நான் தாண்டா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து அது சல்மான் கான் வாய்ஸ் மாதிரி இருக்குன்றாங்க, டப்பிங் பேசுகிறாருன்றாங்க. சல்மான் கான் உடம்பு எவ்வளோ இருக்குன்னு தெரியுமாடா? இந்த நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிங்கத்தோட மூஞ்சி மட்டும்தான் நல்லா கம்பீரமாக இருக்குது, உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே மெலிஞ்சு போய் கிடக்கேன் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் அந்த வாய்ஸ் மட்டும் சல்மான் கான் மாதிரி இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவரை தான் வந்து திடீர்னு எல்லாரும் வந்து யோசிக்கும் போது ஏதாவது இருக்கும்போது எங்களுக்கு சிங்கம் வேணும், சிங்கம் சிங்கம் அப்படின்னோடனே அந்த மூஞ்சி வந்துடுது. சரியா? அந்த மாஸ்க் போட்டு உள்ளே வந்துடுறான். அவன் தான் வந்து மெயினான ஒரு பிளேயர். நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும் அவன் எப்படி ஆப்ரேட் பண்ணுறான் இந்த பிளேயர்ஸ் எல்லாம், இந்த 50 பேரை எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணுறான் அப்படிங்கிறத அந்த ஷோவுடைய ஒரு ஜேர்னல். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஷோவில் என்ன நடந்துச்சு நேற்று அப்படிங்கிறது. இன்றைக்கி எபிசோடு இப்போ தான் ஏர் ஆயிருக்கும். நான் நாளைக்கு அதை ரிவ்யூவில் பண்ணுறேன். ஓகேவா? முடிஞ்சால் நாளைக்கு ஷோ நான் பண்ணிட்டு காலையில் நைட்டு அடுத்த நாள் ஷோவை நம்ம லைவில் ரிவ்யூ பண்ணுவோம். சரியா? அதுக்கு தான் லைவில் யாருக்கெல்லாம் வேணுங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். லைக் போட்டு கூட நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். ஏன்னா அப்போ தான் தெரியும். இல்லை நான் வீடியோ பண்ணிட்டு போயிடுவேன் ஒரு 2-3 நாள் பண்ணிவிட்டு. ஏன்னா ஸ்ருதிகா இருக்காங்க அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் எக்ஸைட்மெண்ட் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, ஃபஸ்ட்டு அன்பு கேங்கை உள்ளே விட்டுருந்தா எப்படி இருந்திருக்கும்? சபரிநாதன், அப்புறம் வந்து கனி, அப்புறம் விக்ரம், இவங்க மாதிரிலாம் உள்ளே விட்டுருந்தாங்கன்னா அவங்க உட்காந்து பேசி பேசி விளையாடாமல் ஏதாவது வந்து சொதப்பியிருப்பாங்க அப்படிங்கிறது தான். இதில் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா நமக்கு பார்வதி, பிரதீப் ஆண்டனி, அப்புறம் இந்த மாதிரி மைண்ட் கேம் விளாட்றவங்க. ஏன்னா இதில் வந்து எல்லாமே இருக்குது. பிக் பாஸ் மாதிரி மைண்ட் கேமும் நீ ஆடணும், சர்வைவர் மாதிரி மென்டலாகவும் நீ விளையாடணும். அதாவது பயங்கரமான ஒரு கேம். கப்பனுங்க கப்பண்டா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு பக்கம்னா சர்வைவர் ஒரு பக்கமாக ரெண்டையும் சேர்த்துருவோம் நாங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு கேம் ஃபார்மேட் வந்து உருவாக்கியிருக்காங்க. சரி, மேட்ருக்கு வருவோம். பிபி அல்டிமேட் ஒரு தகவல் இருக்குது வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் ரூமர் பயங்கர ஸ்ட்ராங்காக பரவுது. பிபி அல்டிமேட்டா அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு 9 சீசன் தான் முடிஞ்சிருக்கு கரெக்டாக. 10 முடிஞ்ச பிறகு தான் அல்டிமேட் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குன்னு தோணுது. இன்னொன்று சேதுபதி இப்போ இதில் இருக்கார், அவர் தான் அல்டிமேட்டுக்கு வருவார். அது ஆன்லைன் ஷோ அப்படின்றதுனால நமக்கு இன்னும் தெரியல, அது மேபி ரூமராக தான் இருக்கும். பட் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒரு இது வந்துச்சு. நம்ம பிக் பாஸ் 9 அவங்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அல்டிமேட் இருக்குது இந்த வட்டம் சொல்லி வந்துச்சு, ஞாபகம் இருக்கா? ஆனால் இப்பயும் அந்த ரூமர் இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன் சரி, வியூவராக நான் பார்க்கும்போது அது எனக்கு தோணலை வரும்ன்ட்டு. ஏன்னா 10 சீசன் முடிஞ்ச பிறகு தான் அல்டிமேட்டுங்கிற மாதிரி தோணுது. ஆனால் அல்டிமேட்டில் பாரதி கம்பெனியில் வருவாங்கன்னு கேட்டிங்கன்னா ரெட் கார்டு கண்டஸ்டன்ஸ் எனக்கு தெரிஞ்சு தெரியல. மேபி பார்ப்போம், அடுத்த அல்டிமேட் வந்தால் தான் தெரியும். கண்டஸ்டன்ஸ் வந்ததில்லை, பட் சொல்ல முடியாது இவங்க எதனால பிரேக் பண்ணுறாங்கல்ல, ஆனால் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகே, அடுத்து இந்த டீமாக 10 பேர் கேப்டன் வந்து பிரிக்கிறாங்க. ஒவ்வொரு தலைமையில 5 5 பேர், மொத்தம் 50 பேரை 10 கேப்டன், 10 கேப்டனுக்கும் ஒரு ஒரு டீமில் 5 5 பேர், அவங்களுக்கு 50 பேர் ஆச்சா பிரிக்கிறானுங்க. சரியா? 10 டீம், 10 டீம் இருக்குல்ல, அதை நீங்கள் ஒரு ஒரு ரெட்டு ஒரு வருது, இன்னொன்று 1 2 3 4 5 வருது. அந்த 1 2 3 4 5 வர்ற அந்த இது இருக்குல்ல நம்பரு, அதை வச்சு நீங்கள் டீமை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணலாம். ரெட் கலர் இருக்குல்ல, ஒரு டீமை செலக்ட் பண்ணலாம். நீங்கள் இப்போ 1ன்னு வந்துச்சுன்னா நான் வந்து ரெட் கார்டு ஒருத்தன் எடுப்பான், 5 பேர் 1 2 3 4 5 எடுத்துருவான், இன்னொரு 5 பேர் ரெட் கார்டு எடுப்பான். இப்போ அந்த 1 2 3 4 ஆர்டரில் 1 எடுத்துருப்பான்ல, அவன் வந்து இந்த ரெட் கார்டில் இருக்கிறவன் யாருனாலும் செலக்ட் பண்ணலாம். அவனோட ஆப்போசிஷனாக செலக்ட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே கூட்டு போகிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கீழே போகிறது மிலிட்ரியிலலாம் இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் இருக்குது. கீழே வலை இருக்குது, வலைக்கு கீழே போகிறாங்க, போயிட்டு ஏஞ்சி வராங்க. அப்புறம் ஒரு சீசா மாதிரி இருக்குது, அதில் ஏறி இப்படி இறங்குறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு இதில் இந்த ஏற்காடுலாம் ஹில் ஸ்டேஷன் போகும்போது ஒரு பிரிட்ஜ் வச்சுருப்பாங்க, அதில் வந்து அப்படி பிடிச்சிட்டே போகணும், ஆடிட்டே இருக்குமே, அந்த மாதிரி ஒன்று கால் பெருசாக வைக்கிற மாதிரி ஒன்று வைக்கிறானுங்க. இந்த மாதிரி 3 இதை வந்து நீங்கள் தாண்டி போகணும். தாண்டி போய் யார் 5 பேரும் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா, டீமில் இருக்க 5 பேரும் உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா you are winner, நீங்கள் சேஃப் ஜோன். போகல அப்படின்னா நீங்கள் வந்து அன்சேஃப் ஜோனில் இருப்பீங்க. அதில் என்ன காரணம், சேஃப் ஜோன் போனவங்கலாம் போயிட்டாங்க. அன்சேஃப் ஜோனில் இருக்கிறவனுக்கு எப்படி இவங்க கேட்டகரைஸ் பண்ணி சேஃப் ஆக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேவலமாக இருக்குது. அதுதான் என்னது மியூசிக்கல் சேர். அதுவும் ஹிமேஷ் ரேஷ்மையா கூட்டு வந்திருக்காங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தசாவதாரம் படத்தில் மியூசிக் போட்டார்ல, அந்த மியூசிக் டைரக்டர். அவர் அந்த இதில் பாட்டு பாடி முடிப்பார், முடிஞ்சோன்னே நீங்கள் ஓடணும். அந்த மாதிரி வந்து இது மியூசிக்கல் சேர் வந்து வச்சுருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து ஆடிட்டு இருக்காங்க. அந்த சேஃப் அன்சேஃப் இருக்கிற பிளேயர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து மியூசிக்கல் சேர்ல அது ஒரு பஞ்சாயத்து ஆகுது. போகும்போது ஒருத்தன் வந்து இடிச்சிடறேன்றான், இடிச்சேன்னா உன்னை வந்து அடுத்து எலும்பு உடச்சிருவேன்றான், ஒருத்தன் சண்டை போடுறான். அது ரெண்டுமே தேவையில்லாத ஒரு ஆணி தான். அந்த ஒரு ஃப்ரிக்ஷன் ஆஃப் ஒரு ஃபைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை நடக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் அது முத நாளுங்கிறனால ஒன்றும் பெருசாக தெரியல, ஓகேவா. இப்போ அந்த இதில் மியூசிக்கல் சேரில் ஸ்ருதிகா தப்பிச்சிடுறாங்க. ஸ்ருதிகா வந்து அன்சேஃபில் இருக்காங்க. அன்சேஃப்ல இருந்துட்டு ஸ்ருதிகா வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சேஃப் ஆயிடுறாங்க. மியூசிக்கல் சேரில் உட்காந்துடுறாங்க. சேரில் உட்காந்தவங்க ஒரு 5-10 பேர் இருக்கான் வெளியே. அவனை யார் எலிமினேட் பண்ணணும்னு சொல்லி பார்த்தா அங்கே தான் இந்த லைன் மூஞ்சி என்ன பண்ணிடுது, இந்த கேப்டன் செலக்ட் பண்ணியிருந்தாலும் அவங்க எல்லாம் சேர்ந்து செலக்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டாங்க. அதில் நல்லா விளையாண்ட ஒரு பங்கஜ் சிங்னு ஒரு பையன், சரியா, பங்கஜ் சிங்கா பங்கஜ் சிங்கான்னு தெரியல அந்த பையல, அவன் யூடியூபர் போல, அரசியல் காரணமாக போட்டாங்க அவனை. ஏன்னா உள்ள இருக்கவங்க எல்லாம் கலர்ஸ் தமிழில் சீரியல் பண்ணவங்க, இந்த மாதிரி குரூப்பிசம் இருக்குல்ல, அந்த மாதிரி தான். ஆடி அழகாக தூக்கி போய் அந்த யூடியூபரை தூக்கி வெளியே போட்டாங்க, எங்களுக்கு வேணான்ட்டு. என்னடான்னு கேட்டால் அவன் காசு நல்லா தான் விளாண்டான், எல்லாத்தையும் முடிச்சானடா அப்படின்னா அதெல்லாம் தேவையில்லைங்க, அவன் பேசலை அப்படின்ட்டாங்க. டேய் வந்து ஒரு நாள் கூட அவன் மூஞ்ச முழுசாக கூட பார்க்கல, அதுக்குள்ளே எப்படா பேசுகிற அப்படின்றன்றான். அது அப்படிதாங்க, நீங்கள் பேசலைங்க, அதனால நீங்கள் வந்து கிளம்புறீங்கன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க 10 பேரும் சேர்ந்து. அவன் உடனே அழுதுட்டு கிடக்கான், ஐயோ நான் யூடியூபருங்க, எனக்கு வந்து இப்படி இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் வந்து நான் வந்து சைன் பண்ணணும்னு நினச்சேன், பட் it's okay, நான் வந்து கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். சரி நீ கிளம்புன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கடுத்து ஒரு ரூமுக்கு போகிறாங்க, பேலஸ் சும்மா அப்படி இருக்குங்க, அரண்மனையோட அரண்மனையெல்லாம் தோத்துரும் அந்த லெவலுக்கு உள்ள. நம்ம ஆளுங்க எங்கே போனாலும் சரி ஒரு பெட்டு கிடைச்சா போதும்ல, உட்காந்து புரணி பேச ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாரும் ஒரு ஒரு பக்கமாக உட்காந்துக்கிட்டு இந்த பெட்டுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம வாங்கணும், துபாயில் இது பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொல்லி அங்கே இங்கேன்னு பேசிகிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பொண்ணு நியாயமாக பேசி, அந்த பொண்ணு பேர் தெரில, இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க நான் வந்து வந்துடுறேன். என்ன பேசிச்சு அப்படின்னா, இங்கே பாடுறா அந்த பையன் பாவம்டா யூடியூபர், ஒரு நாளில் எப்படா வந்து பேச முடியும், இந்த சீரியல் எல்லாருமே குரூப்பாக சேர்ந்து சீரியல் நடித்தவங்களாம் இருக்காங்கல்ல, குரூப்பாக சேர்ந்துடுறாங்க, சேர்ந்து அவனை எலிமினேட் பண்ணிட்டாங்க, பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு குரல் கொடுத்துச்சு. அந்த பொண்ணுக்கு ஒரு ஃபயர் விடலாம் சரியா. அப்புறம் ஸ்ருதிகா வந்துட்டு பேசினாங்க, இந்த மாதிரி இந்த பேலஸில் எப்படி இருக்குல்ல, உன் கல்யாணம் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒருத்தன் போய் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏம்மா போதுமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு சரியா. ஸோ இந்த மாதிரி வந்து போயிட்டு இருந்துச்சு. சரி இப்போ முதல் நாள் எவிக்சன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த அங்கஜ் சிங் சொன்னேன்ல, இதில் என்னன்னா முதல் நாள் வின்னர்னு ஒன்று இருக்கான், அவனுக்கு 1 லட்சம்.
50 லட்சங்கிறது ஒருத்தனுக்கு போகாதுன்னு நினைக்கிறேன். அந்த ஒருத்தன் ஜெயிச்சான்னு சொல்றேன்ல, யார் ஃபாஸ்டஸ்ட்னு சொல்லிட்டு, அதாவது கடைசியாக இருக்கிறவங்க 50 லட்சம் உறுதி. பட் யார் ஃபாஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒருத்தன் இது பண்ணாங்கல்ல, ஜட்ஜ் பண்ணான் தெரியுமா, யார் ஃபாஸ்ட்டாக உள்ள கேம் விளாண்டான்னு சொல்லிட்டு, அது வந்து பிரின்ஸ்னு ஒருத்தன். சரி, அவன் யார் ஜட்ஜ் பண்ணாங்கிற அந்த ஃபேன் இருப்பான்ல, அவனுக்கு ஒரு 1 லட்சம் தரணும்ல டெய்லி. அது யாருன்னு சொல்லுவான்னு பார்த்தா அந்த லைன் மூஞ்சி என்ன பண்ணிட்டான், நாளைக்கு சொல்கிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டான். நான் அப்புறம் சொல்கிறேன்னு சொல்லிட்டு லைன் மூஞ்சி கிளம்பிடுச்சு. சரி, இப்போ ஒரு ஒரு லட்சம் ஃபேன்ஸுக்கு மட்டும் தான் டெய்லி. மொத்தமாக 50 நாளில் யார் ஒருத்தர் இருக்கார்ல கடைசியாக, அவருக்கு தான் 50 லட்சம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, டெய்லி ப்ரெடிக்ட் பண்ணுறவங்க. இப்போ இன்கேஸ் இன்னைக்கு கேமில் ஸ்ருதிகா வீட்டாக வராங்கன்னு வைங்களேன், நான் ஜட்ஜ் பண்ணுறேன்னு வைங்க, அப்போது எனக்கு 1 லட்ச ரூபா ஜட்ஜ் பண்ணியிருந்தேன்னா அதில் குழுக்கள் முறையில் தேர்ந்தெடுத்து கொடுப்பாங்க. ஆனால் ஸ்ருதிகா கடைசி வரைக்கும் இருந்தால் தான், 50 நாள் இருந்தாங்கன்னா அவங்க வின்னர், 50 lakhs அவங்களுக்கு. புரிஞ்சிச்சுல கேமு? இவ்வளோ தான், சிம்பிள். ஸோ இனிமேல் போக போக என்னென்ன நடக்க போகுது, இந்த லைன் மூஞ்சி என்னென்ன பிரச்சனை பண்ண போகிறான் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இன்றைக்கி சண்டேல ஆரம்பிச்சிட்டாங்க கலோரி பேன். யாருக்கு அதிகமாக கலோரி பேன் பண்ணுறாங்களோ அவங்க தான் சேஃப்னு சொல்லிட்டு. சரியா, அதில் சண்டை வந்துருச்சு. ஏன்னா ஏற்கனவே சீசன் 18ல் ஹிந்தியில் ஸ்ருதிகா போன சீசனில் ஒரு 3 பேர் கூட இருந்தான், டிக் விஜய், ரகத் அப்படின்னு சொல்லிட்டு. ரகத்துக்கும் டிக் விஜய்க்கும் செம சண்டை. இன்னும் நீங்கள் கவனிச்சிங்கன்னா டிக் விஜயை வந்து பயங்கரமாக எலிமினேட் பண்ணதே வந்து நம்ம ஸ்ருதிகா தான். இத்தனைக்கும் நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ கொஞ்சம் மனக்கசப்பு ஏற்பட்டது. உடனே டிக் விஜய்னு சொல்லிட்டு ஒரு கேம் ஆடி ஒரு மூவ் பண்ணாங்க. ஏன்னா டாப் 5ல இருக்க வேண்டிய ஒரு ஆள், அவனை தூக்கிட்டாங்கல்ல, அதனால் பயங்கர வன்மத்தோட டிக் விஜய் இருப்பான், ஸ்ருதிகா வந்து போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா ஏதோ பேசுகிற உனக்கு புரியல அப்படின்னு சும்மா தமிழ் ஆடியன்ஸுக்கு பார்த்துட்டு புரியாமல் இருக்கும். பட் நான் டெய்லி நீங்கள் ரிவ்யூ ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் நான் என்ன பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ இதில் நீங்கள் ஒரு எலிமினேஷனில் இந்த பங்கஜ் சிங்னு ஒருத்தர் ஆயிருக்காரு. இன்றைக்கி எலிமினேஷன் யாருங்கிறத பார்த்து நாளைக்கு நான் வீடியோ பண்ணுறேன். சரியா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸ்ருதிகாவுடைய ஆட்டம் எப்படி இருக்க போகுதுங்கிறது நானும் பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தேன். ஆக்சுவலாக என்ன பொறுத்தவரைக்கும் யார் எலிமினேட் ஆயிருக்கணும் நேற்று அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு அதை ஒழுங்காகவே பண்ணல, கீழே கீழே விழுந்து விழுந்து எழுந்திரிச்சிட்டு ஒயிட் டிஷர்ட் போட்டு ஒரு பொண்ணு. சரியா, அவளை தான் எலிமினேட் பண்ணியிருக்கணும் ஆக்சுவலாக. பட் அவங்க பண்ணலை. இதுலேயும் குரூப்பிசம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். உங்கள்.